ஆ சொல்லு பாய். பாய் கொஞ்சம் ஃபோட்டோ அனுப்புறியா பாய்? பாய் ஹலோ பாய். ரைட்டு, அவர் கொஞ்சம் கீழே இருக்கிறத கொஞ்சம் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்ப சொல்லலாம். இல்லை இல்லை கொஞ்சம் பேண்ட் அவுத்துட்டு ஃபோட்டோ பிடிச்சி கொஞ்சம். பேண்ட்டு போடுங்கிறாரா என்ன போடுங்கிறாரா? அந்த பேண்ட்டை கொஞ்சம் அவுத்துட்டியா ஃபோட்டோ பிடிச்சி அனுப்ப சொல்லு. ஆ
என்னடா போட்டு கலாய்ச்சினுங்கிற?
சும்மா விடு.
ஆ
என்னப்பா மூணு கூண்டு பார்த்துட்டா இதை ஏற்ற போகிறேன் ஏற்ற போகிறேன்னு இதே சொல்லிக்கிறான் பாவா.
வண்டி கூண்டு மாற்றணுமா?
கூண்டு மாட்டணும் மாற்றினா அது இது போல் லோடு வரும்போது தார் பை போடாத அளவுக்கு போயிடும்.
சரி, கெட்ட வார்த்தை பேசாத. யூடியூப்பில் வீடியோ போடணும். யூடியூப்பில் வீடியோ போடணும் என்ன?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கிறேன்னா இங்கே தாங்க வண்டலூர் ஜூவில் இருக்கிறோம்.
ஆ
பாருங்கள் மலைப்பகுதி.
பாருங்க, காட்டலாமா?
இந்த பீ பீகோ ஸ்னேக்கு மங்கி டாக்கு
ஆ ஆ ஏய் மங்கி சொல்லாதடா. ஆ நீயே ஒரு மங்கி, நீ உனக்கு கமெண்ட் பண்ண போகிறாங்க. நண்பர்களே, வண்டலூர் உள்ளே இருக்கோம். வண்டலூர் ஜூவில் இல்லை, உள்ளே இருக்கோம்.
வண்டலூர் கொரில்லாவில் இருக்கிறோம்.
கொரில்லா இருக்கிறியா?
ம்
இங்கே பாரு, நம்ம வீடியோவை இது பண்ண.
இல்லை பாத்ரூம் போக போகிறோம், அதையும் பிடிச்சி போ.
ஏய் ஏய் துண்டுறது தூண்டுறது போகிறது இதே வேலை. இல்லை இல்லை இல்லை, இங்கே வா இங்கே வா, ஒரு நிமிஷம்.
இது தண்ணி தண்ணி எங்கே அனுப்பிச்சா?
ஃபோன் அடிக்கிறாங்க வேறு.
ஆ சொல்லு பாய். ஆ சொல்லு பாய்.
ஐ இரு, ஃபோன் பேசுகிறாரு.
ஆ நான் மாட்டு ரவி பேசுகிறேன். ஆ நீ பண்ணி பண்ணாரம் பேசுறியா?
என்ன? ஏய் வீடியோ, ஏய் ஏய் இருடா, வீடியோ படுத்துன்னு.
இந்தா இருப்பா, அவர் முக்கியமாக பேச ஆகணுமா?
ஏய் ஏய் இல்லை இல்லை இல்லைண்ணா, அப்புறம் பேசலாம்டா. பின்னாடி பின்னாடி போ.
பாய் சொல்லு பாய்.
ஆ அப்படி போ.
இதோ இங்கே இந்த காட்டு உள்ள வண்டலூர் கிட்ட வந்தோம். அதுக்காக அந்த ஒரு வீடியோ போகிறதுக்காக அதை பண்ணிங்க. அது இப்போ அப்படியே பேசினாரு.
இந்த பாரு.
இப்போ என்ன தான் முடிவு பண்ணிக்கிறா? சரி அதை பார்த்துக்கலாம், என்ன முடிவு பண்ணிக்கிறா அதை சொல்லு. நம்ம வேலையை பார்ப்போம், அப்புறம் பேசுறது.
ஆமாம்,
ஆமாம், ஒரு நாளைக்கு எத்தனை அடி கூண்டு பார்க்க போவா நீ? நான் சொல்கிறேன், நீ சொல்லு பார்ப்போம். ஆ ஆ ஆ இது காலையில இதுயா? காலைல வர சொன்னான்ற, காலைல போகாத இப்போ போகிறா?
சரிதான். ஆ
ஏய் அட
ஆ நைட் ரெண்டு மணி போதுமா? பதினொன்றரைக்கு எழுந்துக்குவா நைட்டுக்கா?
நைட்டு பதினொன்றரை ஆச்சு வந்தாலும் சரி, இல்லை ரெண்டு மணிக்கு வந்தாலும் சரி, இல்லை மூணு மணிக்கு வந்தாலும் சரி.
இந்தா பாய், அப்படியே பேசு பாய்.
அண்ணா
ஆ
ஹலோ.
சொல்லுப்பா.
ஆ அண்ணா, நேற்று நைட்டு பார்த்தேன், நான் மூணு கூண்டு பார்த்துட்டு வந்தேன்.
சரி.
நைட்டு தான் கூண்டு முப்பது ரூபா சொன்னாரு.
ஆ சரி. இல்லை அது இல்லை, லைன் எப்படி ஓட்டுறதா என்ன?
ஓட்டுறதுண்ணா மழைண்ணா.
யாருமே நைட்டு நீ கேட்டால் ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரு.
யாருண்ணா?
ஃபோன் எடுக்க மாட்டேறியா?
இல்லைண்ணா, நைட்டு ஃபுல்லாக மழை வந்துச்சு.
ஆமாம்.
சரி, நான் நாலு மூணு மணிக்கு வந்துட்டேன்.
நைட்டு பூரா மழை வந்தால் ஃபோன் எடுக்க மாட்டியா?
எந்திரிச்சு திரும்பி இப்ப மழையா இருக்க எங்க போறதுன்ட்டு திரும்பி பறந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
பைக்கில் போனல, டாடா ஏசி இருந்தா எழுந்து ஓடிடலாம்.
ஆமாம்.
பைக்கில் போனல ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஆ ஏய் இங்கே வாடா வெங்கடேஷே.
சரி, அதனால இவனுக்கு என்ன சொல்றேன்,
என்னமோ லாங் அங்கே பாரு, மயிலெல்லாம் இருக்குவா. மயிலெல்லாம் குத்த போகுது வந்து. லுங்கி கட்ட பற்றி அவருக்கு.
நீங்க போயிட்டு வந்தீங்களா இடத்துக்கு?
எங்கப்பா
ஹலோ, அங்க எங்கேயும் இடத்த இடத்து டாடா ஏசி போனீங்களா?
இடத்துக்கு அக்கா மட்டும் அனுப்பிவிட்டேன், அக்காவை பையனும்.
அவங்க போயிட்டாங்களா?
ஆ நான் ஏன்னா அங்கே ரொம்ப தூரம் நடக்கணும், அதனால் எங்கள் பையன் வந்தான் சின்னவன்.
ஆ ஆ
சரி அவனை அனுப்பிவிட்ருக்கேன்.
சரி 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 சரி, ஓகேண்ணா. அது இல்லை, நீங்கள் வந்துருக்கலாம்ல
ரொம்ப போடாத
ஆ ஆ
காலையில் டாடா ஏசி வந்துருக்கலாம்ல நீங்கள்.
சரி சரி. டாடா ஏஸா?
ஆ இல்லைண்ணா, காலையில நீங்கள் வந்துருக்கலாம்ல.
இல்லை இல்லை நான்
பா. கூண்டு எப்போ பா ஏத்துறது?
புரியல.
கூண்டு எப்போ ஏத்துறது
வாங்க போயிடலாம் வாங்க. காசு இருக்கா?
எதுக்கு போனேன்? எதுக்கு போனேன்றா?
பணம் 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 இருக்கா? இப்ப ஏத்திடலாம்.
ஆ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
பாய்?
ஆ
துட்டு பார்க்காத ம மனுஷ பாரு பாய், துட்டு பார்க்காத.
ஹலோ, முட்டை பார்க்க கூட்டு சும்மா குத்துருவானா?
ஆ சும்மா கொடுப்பானா?
ஆ
கூண்டு கொடுக்க போறதா துட்டு பார்ப்பான். வாங்குறா நம்ம துட்டு இழக்கணும், அவ்வளவுதான்.
ஆ சொல்லு பாய்.
ஹலோ, அதான் வாங்க, கூண்டு கொடுக்குறதுனா துட்டு பார்க்க பார்க்க கூடாது, பார்க்கணும்.
இல்லை வண்டி ஏற்றுன்னு வந்தால் கூண்டு ஏற்றுற மாதிரி இருக்கணும். எப்பன்னா முடிவு பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டால் இதுக்கு வந்தால் இப்படி போகிற, இப்படி வந்தால் இப்படி வருது.
நீ பணத்தை எடுத்துட்டு வாங்க, கூண்டு இப்போ உடனே ஏத்திடலாம். ஒரு நாளைக்கே வண்டி உள்ள கம்பெனி உள்ள போயிடலாம். இப்போ
இல்லை வண்டி ஓட்டுற ஐடியாவில் இருக்கான்னு கேளு.
இல்லை பாய், வண்டி ஓட்டுற ஐடியா ஓகே தானா?
ஓகேதான்.
ஏன் பால் மாதிரி நீ வீட்டு?
அப்புறம் எதுக்கு மழை பெஞ்சா ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லிக்குதா எப்படியா?
இல்லைண்ணா, நான் மழை பெஞ்சா.
பைக்கில் எப்படி போகிறது அவ்வளோ தூரம்? ஏன் பக்கத்துலயா இருக்கு?
ஏம்பா அவன் அவன் கையை காலை கையில் பிடிச்சின்னு போகிறான், நீ நினைப்பானா போக முடியலன்ற.
புரியல.
பாய் பேண்ட்டு போட்டுக்கிறியா என்ன போட்டுங்கிறா?
பேண்ட் பேண்ட் தான் போட்டிருக்கா?
உள்ள சட்டி போட்டுக்கிறியா?
ஜெட்டிலாம் போட்டு தான் இருக்கா?
சரி பாய்.
தீவிர பத்தியா?
சட்டி ரெண்டு மூணு இடத்துல ஓட்டி வைக்குதா?
கொதிக்கும் போது ஓட்ட வந்துச்சு.
ஓட்ட வந்துச்சா?
ஆமா.
சரி சரி.
ஜெட்டி அதுக்குள்ள உட்காந்து ரெண்டு கீழே தொங்குதான்.
கேட்குற கேள்வி பதில் சொல்கிறா.
ஆ
ஜெட்டி மட்டும் ரெண்டு மூணு வருஷம் ஓட்டையா இருந்தா
அதுதான் பாய், ஒரு வேலையை எடுத்தா ஒரு வேலையை முடிக்கணும். நாளை இழுத்துக்கினே இருக்கிறேன், என்னன்னு கேட்டால் உன்னால் முடியுதா யாரால முடியுதுன்னு தெரியல. இப்படி மாற்றி மாற்றி பேசியிருந்தா எப்படி அது? நம்ம பொழைப்பு வாழ்க்கை எதை நோக்கி பயணம் போய்கின்னு இருக்குது?
நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்ப கிளம்பி காலையில ஒன்பது மணிக்கு கிளம்பி வாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஓகே பாய்,
வந்துட்டீங்களா?
வர வரோம்.
சரி வந்துருங்க.
மழை மழை வருது, நான் இன்னொரு ஆள் கூட போனேன், இன்னொரு ஃபிகராக கூட போனேன், அதெல்லாம் சொல்லாத, காரணத்தை சொல்லாதண்ணா.
புரியல.
காரணம் எதுவும் சொல்லாதான்றான்.
கார்ல சொல்ல கார்லயே போயிடலாம் வாங்க.
காரணம் எதுவும் சொல்லாதன்னு சொன்னால் காரில் போகலாமா? காரில் போகலாம் ரைட்டு.
ஆ
காரில் நீ சொன்னது ஓகே தான். போனை பண்ணால் போனை எடுன்றான்.
ஆ சரி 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 எடுக்கிறேண்ணா.
இப்போ எங்கே போய்ங்கிறா?
இப்போ கரெக்டாக ஆலப்பக்கம் ரோட்ல போயிட்டு இருக்கேன்.
ஆலப்பாக்கம் ரோட்டில்.
ஆமா.
ஆ ஆ சரி சரி. இப்போ நீங்கள் இன்னைக்கு ஏற்ற முடியாதா கூண்டு?
நீங்க ஏத்தலாமே.
அப்புறம் வண்டி எடுத்துன்னு போயிருக்கலாம்ல நீ?
பணம் இருக்கா? ஹலோ.
சரி
அப்போ நாளைக்கு போகலான்றா, அப்போ பணம் தானே கேட்டால் எப்படி அது?
சரி.
மாமா என்ன மாமா?